அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி இந்த பதிவு வந்து வாழை மரத்தை பற்றி தாங்க. எனக்கு ரஸ்தாளி கன்று கிடச்சதுன்னு நான் வச்சு விட்டுருக்குறேங்க. அதாவது தரைதளத்தில் இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் நீங்கள் மாடி தோட்டத்துலேயும் வளர்த்துற இல்லைங்களா? அதனால் என்னுடைய பழங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ திடகாத்திரமாக நல்லா பெருசு பெருசாக வந்திருக்குதுன்னு. இதை பற்றி நான் என்ன உரம் கொடுத்தாங்கிறத பற்றி தான் நான் சொல்கிறேங்க. ஒரு சின்ன சின்ன டிப்ஸு யூஸ் ஆனால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டுக்குள்ளே வாழை மரம் வளர்க்கலாமா அப்படின்னு நிறைய கொஸ்டின் மார்க் இருக்குங்க. கண்டிப்பாக வளர்த்தலாங்க. ஏன்னா ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் அந்த வாழை மரம் செழிப்பாக வளர்கிற மாதிரி நம்மளுடைய செல்வாக்கும் நல்லா வளர்ந்துக்கிட்டே போகுமாங்க. ஒன்று என்னென்னா, அந்த வாழை மரம் நம்ம வச்சோம்னா வாட விடக்கூடாதுமாங்க, அவ்வளோதாங்க. அதே மாதிரி வெட்டுறப்ப வந்து கல்யாணம் ஆகாதவங்க, கர்ப்பிணி பெண்கள், மெயினாக சின்ன பசங்க யாருமே அந்த வாழை மரத்தை வெட்டக்கூடாது, அவ்வளோதாங்க. மற்றபடிக்கு நம்ம முன்னோர்கள் நம்மளை வாழ்த்துறதே வந்து வாழையடி வாழையாக வாழ்ந்துன்னு தான் வாழ்த்துவாங்க. அவ்வளோ ஒரு நன்மை இருக்குது. ஏன்னா வாழை மரத்தில் எல்லா பகுதியுமே நம்மளுக்கு நன்மை தரக்கூடியதாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வாழைத்தார் விடுறப்ப நம்மளுக்கு எந்த திசையில் நோக்கி அந்த பூ வருதுங்கிறது பார்ப்போங்க. மெயினாக கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் வந்தால் நல்லது, மற்ற ரெண்டு பக்கம் வந்தால் நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. இப்போ எல்லார் வீட்லேயுமே மாடி தோட்டத்தில் வளர்த்துறதுனால அது எல்லா திசையிலையுமே வருது. அதனால் நம்ம எல்லா திசையுமே நமக்கு நல்லதுன்னு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து கிழக்கு பக்கமாக தள்ளி இருக்குதுங்க. நான் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக தான் எடுத்துருக்கிறேன். எனக்கு எடுக்கணும்னு தோணுச்சு. இதை எப்படி நான் நட்டு வைக்கலாம், நீங்கள் அதாவது க்ரோ பேக்கில் நீங்கள் வச்சிங்கனாலும் இதுக்கு கொடுக்கக்கூடிய உரம் வந்து ரொம்ப ரொம்ப மெயினுங்க. நான் என்ன உரம் எப்பயுமே அதாவது இந்த கொய்யா மரத்துக்கு, இந்த வாழை மரத்துக்கு மட்டும் இல்லைங்க, கொய்யா மரத்துக்கும் நான் இதே உரம் தான் கொடுப்பேன். மெயினாக வேப்பம் புண்ணாக்கு, இதை வந்து செம்மண்ணோட கலந்துக்கணுங்க. செம்மண்ணோட வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, நாட்டு சக்கரை ஒரு வாழை மரத்துக்கு 1 கிலோ கண்டிப்பாக கொடுக்கணுங்க. உங்களுக்கு நல்லா அந்த பழம் டேஸ்ட்டும் கிடைக்கும், நல்லா திரண்டு வருங்க. நல்லா நுண்ணுயிர் பெருக்கம் ஜாஸ்தி ஆக ஆக உங்களுக்கு பழம் வந்து வரப்போ ரொம்ப நல்லா வளரும். அதனால தான் நான் 1 கிலோ ஒரு மரத்துக்கு 1 கிலோ கொடுத்துருவேங்க. அதே மாதிரி பக்கக்கன்று வந்து இந்த மரத்தை வெட்டினதுக்கப்புறம் பக்கக்கன்று வந்ததுனால அதை சுற்றி குழி தோண்டி இதே மாதிரி வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அந்த நாட்டு சக்கரை அதாவது கொடுத்து அதே மாதிரி மண்ணை போட்டு செம்மண்ணை போட்டு மூடிடுவேங்க. மெயினாக 20 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் வெறும் அந்த கடலை புண்ணாக்கை மட்டும் தண்ணியில் ஊற வச்சு ஒரு 4 நாள் விட்டுருங்க. அதுக்கப்புறமா இதே மாதிரி நீங்கள் அந்த மரத்துக்கு வந்து நல்லா ஊற்றி விட்டுருங்க. அந்த வேர் பகுதியில் அருமையாக வளருங்க. இதே மாதிரி உங்களுக்கு நல்லா செழிப்பாக பழமும் வரும். எனக்கு கொஞ்சம் வீடியோ கேமராவை திருப்பி வச்சுட்டேங்க. இது வாழைத்தார் அறுக்கிற ஸ்டேஜ் நல்லா கனிஞ்சிருச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இதை பார்த்துட்டு யாருக்காவது யூஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை எடுத்துக்கோங்க. எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாழை மரத்தை பற்றி கேட்டாலுமே நான் எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு சொல்கிறேங்க. Thank you.